வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் அமையப்பெற்றுள்ள பத்தாவது வினாவாக வந்த கனளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை இன்னும் செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. ஒவ்வொரு கேள்வியாக செஞ்சுட்டு இது சரியோ அப்படின்றத செக் பண்ணுறது மிக பொருத்தமானதாக இருக்கும். மொ ஒட்டுமொத்தமாக பேப்பரை இருந்து செஞ்சு போட்டு தான் திருத்துறதுன்றதை விட ஒவ்வொரு வினாவாக செஞ்சு போட்டு திருத்துறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கற்றலை கொடுக்கும். இங்கே வந்து நம்ம பரீட்சையை செஞ்சு பார்க்குறது நோக்கம் இல்லை, நம்ம கற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கும், கற்றலை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வினாவாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புள்ளி திட்டத்தை புள்ளி பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடிய மாதிரி இருக்காது. ஏன்னா கேத்திர கணித வினாக்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையில் திருத்தக்கூடியதாக இருக்கும். நாடி கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும் நான் புள்ளித்திட்டம் சொல்ல மாட்டேன், மற்ற அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் புள்ளித்திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளிகள் கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது உங்களோட பெயர் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடணும். யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேனா, இல்லை என்னுடைய சூம்பொலி மாணவனா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா மாணவியா அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மீட்டல் வகுப்புக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஆனால் மீட்டல் வகுப்புக்கு வர்றதை விட ஆரம்பத்துலேருந்து வகுப்புக்கு வர்றது கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறதால நீங்கள் மீட்டல் வகுப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை எப்படி நாங்கள் சிந்திக்கணும் அப்படின்றத உங்களோட கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே தெளிவுபடுத்தலாம். கொஞ்சம் பெருசு கட்டாயம் மாணவரோட கதைக்கோணும், கதைச்சு தான் தெளிவுபடுத்த முடியுமெண்டா அது Zoom மூலமான வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த ரெக்கார்டிங்கெல்லாம் உங்களுக்கு வகுப்புக்கு இந்த யூடியூப் வழியாக வராது. ஏனெண்டா அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல், அதை வந்து நான் யூடியூப் வழியாக நான் பதிவிட மாட்டேன். நீங்கள் வகுப்புகளுக்கு வர்றேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் பெறும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ.
வினா இலக்கம் பத்து, கனளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான வினா. இப்போ என்ன விளக்கமெண்டா பிள்ளைகள், கனளவு கொள்ளளவு தொடர்பான வினாவில் நாங்கள் கொஞ்சம் கிளியரான மைண்ட் செட்டில் போகலாம். ஒன்று மொத்தமாக எங்களுக்கு மொத்தம் மூன்று விதமான கணக்குகள் தான் மெயினில் இருக்குது. சில நேரம் வித்தியாசமான கணக்குகளும் வரலாம், வர இல்லாதண்டு இல்லை. பொதுவானது மூன்று விதமான கணக்கு என்னெண்டா, ஒரு திண்ம உருவொண்ட உருக்கி வேறு ஒரு திண்ம உருவாக மாற்றுறது, உலோகம் வீணாகல அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர்ட்ட திண்மங்கள், உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவும் சமன் என்ற அடிப்படையில் ஒரு சமன்பாடை உருவாக்குது. உலோகம் வீணாகி இருக்கு, இந்தளவு வீணாகி இருக்கு என்று சொல்லியிருந்தாலும் உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவு உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனவோட வீணாகினதையும் கூட்டினா சமனா இருக்கும். வீணாகினது உருவாக்கப்பட்டதோட கூட்டினா உருக்கப்பட்டதுக்கு சமனா இருக்கும் அப்படின்ற மாதிரி வரும். அதே மாதிரி ரெண்டாவது, ஒரு பாத்திரத்தில் இருக்கிற நீரை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுறது. ஒரு பாத்திரத்துக்குள்ள இருக்கிற நீரை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றும் போது பாத்திரம் இந்த பாத்திரத்துக்குள்ள இருக்கிற நீரும் அந்த பாத்திரத்துக்குள்ள போன நீரும் ஒரே அளவு. பட் இந்த பாத்திரத்துக்குள்ள இருக்கிற இருந்த வடிவம் வேறு, அடுத்த பாத்திரத்துக்குள்ள போன அப்புறம் இருக்கிற வடிவம் வேறு. ஸோ இந்த வடிவமாக இருக்க இப்போ காண்ற கன அளவும் சரி, அங்கே போன பிறகு அங்கே நீர் இருந்த கன அளவும் சரி ஒன்று தான், ஒரே நீர், அதே அளவு நீர்ண்டா கன அளவு சமனாக இருக்கும். சூத்திரங்கள் வேறையா இருக்கும், பக்க நீளங்கள் வேறையா இருக்கும். பிரதியிடுவதன் மூலம் ஒரு சமன்பாடு கிடைக்கும். சில நேரம் பாத்திரத்துக்குள்ள இருக்கிற நீரை நான் வேற பாத்திரத்துக்கு மாற்றும் போது ஒரு கொஞ்சம் நீர் எஞ்சி இருக்கலாம். ஸோ ஆரம்பத்தில் இருந்த நீரானது இப்போ புதுசாக மாற்றின அப்புறம் பாத்திரத்தில் இருக்கிற நீரை விட நீர் ப்ளஸ் அந்த எஞ்சிய நீரை கூட்டும் போது எங்களுக்கு ச மொத்த ஆரம்பத்தில் இருந்த நீருக்கு சமனாக இருக்கணும். மூன்றாவது வகை கணக்கு, ஒரு ஒரு பாத்திரத்துக்குள்ள நீர் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் சில திண்மங்களை உள்ளே போடுறோம். உள்ளே போடும்போது நீர்மட்டம் மேலெழும், ஆர்கிமிடிஸ் லோ. ஏன்னா ஆர்கிமிடிஸ் என்ன சொன்னவர்? அமிழ்த்தப்பட்ட திண்மத்தின் கனளவும் இடம்பெயர்க்கப்பட்ட நீர் இந்த கனளவும் சமன். ஸோ சிம்பிளாக சமன்பாடு உருவாக்கும். அப்படி அமிழ்த்தப்படும் போது திண்மம் பாத்திரத்தை விட்டு நீர் வெளியேற இல்லைன்னா அதுக்குள்ளேயே நாங்கள் கனளவுக்கு சூத்திரம் எடுத்துருக்கலாம். வெளியில வந்தால் அதையும் சேர்க்கணும், அது வெளியில எவ்வளோ எடுத்ததோ அதையும் சேர்த்து தான் அமிழ்த்தப்பட்ட திண்மத்தின் கனளவுக்கு சமனான நீர் இடம்பெயர்க்கப்பட்டிருக்கும். சில நேரம் பாத்திரத்துக்குள்ளேயே இடம்பெயர்க்கப்படும், சில நேரம் பாத்திரம் கொஞ்சம் கொள்ளளவில் குறைவாக இருந்தால் எங்களுக்கு பாத்திரத்திலேருந்து நீர் வெளியேறி வேறு ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஏந்தக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கண கணக்கு ரொம்ப இலகு. முதல்ல தெளிவாக படங்குருவோம். ரோமலகம் உண்டு. நீருள்ள சீரான முக்கோண குறுக்குவட்டுள்ள குறுக்குவட்டுள்ள செவ்வரிய வடிவிலான பாத்திரம் ஒன்றில், இப்போ நாங்கள் முக்கோண குறுக்குவட்டை ரெண்டு விதமாக யோசிக்கலாம். முக்கோண குறுக்குவட்டுண்டைக்கு நாங்கள் என்ன நினைக்கலாம்? இந்த அரிய வடிவமான பாத்திரம் வினா இலக்கம் பத்து, அரிய வடிவமான அந்த ரெண்டு முக்கோண முகங்களும் ஒரு சைடுக்கு சைடு இருக்கலாம் தானே என்று எடுத்தால் அது பாத்திரமாக இருக்காது. இங்கேயும் இங்கேயும் இருந்து அது வந்து பாத்திரமாக இருக்குமா? இதுக்குள்ளே எங்கே நீரை விடுறது? ஸோ இதுக்குள்ளே நீர் வேணும்னா உள்ளே விட்டுட்டு சீல் பண்ணி இருக்கலாம் ஒழிய இது ஒரு பாத்திரமாக நாங்கள் கருதலாம். தலைகீழாக வச்சா பாத்திரம் கவுண்டு விடும். ஸோ எங்களுக்கு இவர் சொல்கிறது எந்த பாத்திரம்ன்றதும் எங்களுக்கு விளங்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பாத்திரத்தை யோசிக்கணும். அப்போ நாங்கள் முக்கோணத்தை கீறி எடுக்கிறேன். நீங்கள் முக்கோண வடிவமான பாத்திரத்தை கீறுங்கூடா, கீறினா தான் கேள்வி சரி, சரிதானே?
முக்கோண வடிவம், முக்கோண குறுக்குவெட்டை உடைய முக்கோண குறுக்குவெட்டை உடைய சீரான குறுக்குவெட்டு முகத்தை உடைய பாத்திரம். பாத்திரம்னா உள்ளுக்குள்ள நீரை வந்து நாங்கள் ஊற்றக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் என்ன நடக்குதுன்னா, சீரான குறு முக்கோண குறுக்குவெட்டை உடைய செவ்வரிய வடிவிலான பாத்திரம் ஒன்றில், செவ்வரியம்ன்றா என்ன, அப்படி நேருக்கு போகிறது தான் செவ்வரியம்ன்றதா. கொஞ்சம் சரிஞ்சிருந்தாலும் அது முக்கோண குறுக்குவெட்டு அரியமாக வரும். செவ்வரியம்னா செங்குத்தாக இருக்கணும் அந்த பக்கங்களுக்கு இடையிலான தூரம். பாத்திரம் ஒன்றில் பரப்பளவு குறுக்குவெட்டு முகத்தின் பரப்பளவு, கீழே இருக்கிற அறிமுக முக்கோண முகத்தை தான் சொல்லுவது. குறுக்குவெட்டு முகத்தின் பரப்பளவு ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் வர்க்கமா, ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் வர்க்கம் குறுக்குவெட்டு முகத்தின் பரப்பளவு. ஒவ்வொன்றும் ஆறு எக்ஸ் சென்டிமீட்டர் உடைய பதினைந்து உலோக கோளங்களை, கோளமண்டா அந்த என்ன சொல்றது, கோளமண்டா பந்து மாதிரி இருக்குமா, கோளங்களை, உலோக கோளங்கள் பதினஞ்சு குட்டி குட்டியா பதினஞ்சு கோளங்களை இந்த நீருக்குள்ள போட போகிறோம். எவ்வளவு? ஒவ்வொன்றும் எக்ஸ் சென்டிமீட்டர் ஆரை உடைய மாதிரி இருக்கிற இந்த பாத்திரத்துக்குள்ள கொஞ்சம் நீர் இருக்குது. இப்போ நான் அதை எதிர்பார்த்து நான் அதை எவ்வளோன்னு சொல்லுவாங்கன்ட்டு இது வரைக்கும் சொல்லல, அங்கால பின்னுக்கு தான் அது வரப்போகுது போட. பாத்திரத்துக்குள்ள கொஞ்சம் நீர் இருக்குது. இந்த உலோக கோள்கள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பதினஞ்சு உலோக கோள்களை கோளங்கள் கோளங்கள் கோலண்டா உருளை என்று வந்துடும். கோளங்களை வந்து இந்த நீருக்குள்ளே போடப்பட போகுது. சென்டிமீட்டர் உலோக கோளங்களை அப்பாத்திரத்தில் அமிழ்த்தும் போது பாத்திரத்தின் நீர்மட்டம், ஏற்கனவே இருந்தது எங்களுக்கு தேவையில்லை தானே, பாத்திரத்தின் நீர்மட்டம் இப்போ ஒரு அஞ்சு சென்டிமீட்டரால் மேலே வருது. இருந்ததை விட ஆரம்பத்தில் இந்த உங்களோட கலர் கலர்ஃபுல்லாக காட்டுறதுக்காண்டி ரெட் கலர் பாவிக்கிற பிள்ளைகள் நீங்கள் பாவிக்கக்கூடாது. ஏற்கனவே இருந்ததை விட அஞ்சு சென்டிமீட்டர் நீர் இந்த கோளங்களை உள்ளே போனதால், பதினஞ்சு கோளங்களும் உள்ளுக்குள்ளே போட்டதால் எங்களுக்கு நீர்மட்டம் உள்ளுக்குள்ளே போயிட்டு தண்ணிக்குள்ளே போயிட்டு சில நேரம் இந்த அமிழ் அமிழ்ந்திருந்தால் போதும், ப அஞ்சு சென்டிமீட்டருக்கு நீர்மட்டம் மேலே வருது. ஸோ இதிலேருந்து நாங்கள் என்னென்று சமன்பாடு உருக்கா உருவாக்க போகிறோம். ஆர்கிமிடிஸ் லோ தான். அமிழ்த்தப்பட்ட திண்மத்தின் கனளவும் இடம்பெயர்க்கப்பட்ட நீர் கனளவும் சமன். சமன்பாடு உருவாக்கணும். கேள்விக்கு போவோம். நீர்மட்டம் அஞ்சு சென்டிமீட்டர் எக்ஸ் கணம் சமன் பதினாலின் கீழ் பையினால் காட்டப்படும் என காட்டுக, தரப்படும் பையினால் திருப்தியாக்கும் என காட்டுக. ஸோ சமன்பாடை உருவாக்கிட்டா சரி, அமிழ்த்தப்பட்ட திண்மத்தின் கனளவும் இடம்பெயர்க்கப்பட்ட நீருந்த கனளவும் சமன். அமிழ்த்தப்பட்ட திண்மம், திண்மம் என்ன சே கோள வடிவம், கோளத்தின் சூத்திரம் என்ன தந்திருக்கும் ரெண்டாலும் எனக்கு தெரிஞ்சிருந்தா நல்லா மூன்றின் மேல் நாலு பையார் கணம் கோளத்தின் கனல், ஒரு கோளத்தின் கனளவுக்கான சூத்திரம் இங்கே பதினஞ்சு கோளம் இருக்குது, அதன் அடித்தர பதினஞ்சு. இடம்பெயர்க்கப்பட்ட நீர், இடம்பெயர்க்கப்பட்ட நீரை மட்டும் நீ ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இடம்பெயர்க்கப்பட்ட நீர் ஒரு சின்ன அரிய ஷேப்பில் இருக்கும்.
அப்படியே வந்து சீரான ஒரு குறுக்கு வெட்டு முடியும் குட்டியான ஒரு அரியம் உங்களோட கண்ணுக்கு தெரியணும். அந்த ஒரு அரிய ஷேப்பில் இருக்கும். ஸோ அந்த அரியத்து இந்த கனளவை கண்டுட்டோம்டா அதுதான் அந்த அரிய அந்த அரிய வடிவத்துக்குள்ளே இருக்க நீர் இந்த கனளவை கண்டுடலாம். ஸோ அரியத்து இந்த கனளவுக்கு என்ன சூத்திரம்? குறுக்கு வெட்டு பரப்பு தர உயரம். இங்கே அடிப்பரப்பு தர உயரம் என்று வரப்போது நாங்கள் குறுக்கு வெட்டு பரப்பு தர நீளம் என்ற சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். நீளம் வந்து அஞ்சு சென்டிமீட்டராக இருக்க போகுது. ரெண்டு சீரான குறுக்கு வெட்டு முகங்களுக்கும் இடையில இருக்க நீளம். ரைட். பிரதியிடுவோம். பை வந்து பிரதியிட தேவையில்லை. ஏனெண்டா பைக்கு மூன்று தசம் ஒன்று நாலோ இல்லை இருபத்தி ரெண்டு கீழ் ஏழுண்டோ சொல்லல. ஸோ பைக்கு பிரதியிட போகிறது இல்லை. ஆனால் பை தேவைன்றதும் தெரியுது. கணக்கில் விடையில் காட்ட வேண்டிய வடிவத்திலையும் பை இருக்குது. அதனால பைக்கு பிரதியிட போகிறது இல்லை. மூன்றின் மேல் நாலு மூன்றின் மேல் நாலு தான். பை வந்து பை தான். ஆரையின் கணம் ஆரை கோலத்தின் ஆரை கோலத்தின் ஆரை எக்ஸ் எக்ஸ் இந்த கணம் எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ். ஏன் சார் இப்படி போடுறீங்க? எக்ஸ் கணம் போடலாம் தானே, உண்மைதான்டா. இப்போ ரெண்டு எக்ஸ் என்று வந்திருந்தா ரெண்டு எக்ஸ் தர ரெண்டு எக்ஸ் தர ரெண்டு எக்ஸ் என்று போட்டால் தான் எட்டு எக்ஸ் கணம்ன்றது உனக்கு தெளிவாக வரும். சில பிள்ளைகள் ரெண்டு எக்ஸ் கணம் பட்டுன்னு போட்டுட்டு போடுவாங்க. அதுக்காண்டி தான் நான் ரெண்டு மூன்று தரமாக பிரிகிறேன். தர பதினஞ்சு எனக்கு என்ன விடைய தரணும்? குறுக்கு வெட்டு பரப்பு அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு தர உயரம் அந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான நீளம் அஞ்சு. ரைட். முதல்ல ஒரு சைடு மொத்தமாக ரெண்டு சைடு பிள்ளையர் சமன்பாட்டுக்கு இங்கால இவ்வளவும் ப்ளஸ் மைனஸால பிரியலை, அங்காலையும் பிரியலை. ஸோ சமன்பா சமன் மட்டும்தான் பிரிக்குது. இங்கால ஒரு உறுப்பு அங்கால ஒரு உறுப்பு. இதில் வெட்டக்கூடியது மேலே கீழே இருக்கிற பொதுவான காரணிகள் ஒரு செட்டுக்குள்ளே வெட்டலாம். இங்கே மேலே கீழே பதினஞ்சை வெட்டலாம் அஞ்சு முறை. கீழேயே வெட்டுப்பட்டு இனிமேல் ஒரு சை ஒரு சைடில் வெட்டுப்படுறதுக்கு இல்லை. இப்போ சமன்பாட்டின் இருபுறமும் வெட்ட பழகணும். பகுதி ரெண்டில் கட்டாயம் வெட்ட பழகணும், இல்லையெண்டா அது கணக்கு போகாது. சமன்பாட்டின் இருபுறமும் அஞ்சால வெட்டலாம். வேற நாலு ஆளை வெட்டலாம். நாலு ஆளை வெட்டினா இங்கே ஒரு முறை ஐம்பத்தாறு நாலு ஆளை வெட்டினா அஞ்சில் ஒரு முறை பதினாறில் நாலு முறை பதினாலு அப்படின்னு வரும். ரைட். இதுக்கு மேலே வெட்ட இல்லாத சுருக்குவோம். இங்கே சுருக்கினா பை எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் கணம் இந்த பக்கம் பதினாலு மட்டும். பதினாலு முதல் அங்கே அனுப்புகிறேன். எக்ஸ் கணம் சமன் பதினாலின் கீழ் பை அப்படின்னு வரும். முடியலை, எனக்கு எக்ஸ் தான் வேணும். கணத்தை இங்கேருந்து அங்கே அனுப்புகிறேன். கணம் இங்கேருந்து அங்கே போனால் கன மூலம் போகும். வர்க்கம் எப்படி போகும்போது வர்க்க மூலம் என்று போகுமோ கன மூலத்துக்கும் குறியீடு அந்த வர்க்க மூல குறியீடுக்கு மேலே அந்த வாழில் கணம் என்றதை போட்டால் கன மூலம். எக்ஸ் கன எக்ஸை கேட்கல, எங்கள்கிட்ட கேட்டது எக்ஸ் கணந்த கோவை தான் கேட்டது. கேள்வியை பார்த்துருந்தா முதலே முடிஞ்சிருக்கும். அவ்வளோதான். இதோடையே நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ சில கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்களா பிள்ளைகள், முதலாவது கேள்வி அதாவது ஏ பகுதியில் பத்தாவது இந்த கனடா கொள்ளளவு கேள்வியில் ஏ பகுதியில் கேள்வி இந்த தொடர்ச்சியாக இருக்கும் பி பகுதி, அதாவது அதில் இருக்கிற ஆறுக்கு பதிலாகவும் அதில் இருக்கிற இப்போ இங்கே பைக்கு பதிலாகவும் பிரதியிட்டு நாங்கள் வந்து அடுத்த கோவையை அடுத்ததை எழுவாய் மாற்றம் செய்கிற மாதிரி அந்த கேள்வி வரலாம். ஆனால் இங்கே அந்த கேள்வி அப்படி வரையில பி பகுதி, அதாவது இங்கே ரெண்டு ரோமன் இலக்கன் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கு. ரோமன் இலக்கன் ரெண்டு தனி வேறு ஒரு கேள்வி. மடக்கையில் மட்டும் கட்டாயம் கனளவு கொள்ளளவோட சேர்ந்து தான் மடக்க வரும். மடக்கையில் மட்டும் இதுக்கு மட்டும்தான் மடக்கையை பயன்படுத்தி சுருக்கணும். நீங்கள் சில நேரம் திரிகோண கணிதத்தில் வர்ற கணக்குகள் வேறு வேறு கணக்குகள் எல்லாம் மடக்கையை பயன்படுத்தி சுருக்கணும். சுருக்கினா பிழையான விட வர போகிறதில்லை, ஆனால் மடக்கையை பயன்படுத்தி சுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். இங்கே ஏ சமன் ரெண்டு தந்தே இருக்குது, சமன்பாடாகவே தந்திருக்கு. இல்லை வெறும் இந்த கோவையை தந்து, அதாவது எண் கோவைன்னு சொல்கிறது தந்து இது இந்த பெருமானத்தை மடக்கையை பயன்படுத்தி சுருக்கு என்று சொன்னால் நாங்கள் ஒரு சமன்பாடாக உருவாக்கணும். அப்போ தான் தெளிவாக போகும். ஏ சமன் வர்க்க மூலத்துக்குள்ள முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று தர முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று தர ரெண்டு தசம் மூன்று அஞ்சு முழுவதின் கீழ், ரொம்ப இலகுடா மடக்கே. நீ ஒரு சின்ன டெக்னிக் பிள்ளைகள், அதை பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பிறகு அதுலேருந்து வெளியில் வர மாட்டீங்க. பன்னெண்டு தசம் மூன்று. இந்த ஒரு எக்ஸாமுக்கு பிறகு நீ மடக்கையை வந்து பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஏன் இப்போ உன் ஃபோன்லேயே ஸ்மார்ட் ஃபோன், அதில் கேல்குலேட்டர் இருக்குது, வீட்டை வேணும்னாலும் கேல்குலேட்டர் இருக்குது. அப்போ என்ன இப்போ வீட்டிலேயே கேல்குலேட்டர் இல்லை, எல்லாட்ட வீட்டிலேயும் எல்லாட்ட கையிலையும் என்ன இருக்குது, ஃபோன் இருக்குது. நாங்கள் இப்போ சின்ன கூட்டல் கழித்தல் கூட எங்களில் நம்பிக்கை இல்லை. நாங்கள் சின்ன கூட்டல் கழித்தல் கூட ஃபோனில் பார்த்து தான் செக் பண்ணுறோம். ஏன்னா ஸோ அந்த நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம். காரணம் எங்களோட ஃபோன் எங்களோட வாழ்க்கையில் அவ்வளோத்துக்கு ஊடுருவிட்டு, அதான் காரணம். அப்போ இப்போ இதை வந்து நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த போகிறீங்கன்னா ஒரு காலத்துக்கு முன்னுக்கு பயன்படுத்தணும், இப்போ பயன்படுத்துகிற இல்லை. ஸோ இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் கேல்குலேட்டர் இருக்கிறனாடி வேகமாக செஞ்சுட்டு போகிறோம். அடுத்து ஒரு காலத்துக்கு முன்னுக்கு இப்படிப்பட்ட கணக்குகளை செய்கிறதுக்கு மடக்க தான் ஹெல்ப் பண்ணுச்சு. ஏன் வர்க்க மூலம் காண வேண்டியிருக்கு, பன்னெண்டு தசம் மூன்றால் வகுக்க வேண்டியிருக்கு, ரெண்டு தசம் மூன்று அஞ்சால பெருக்கிறது வேணும்னா ஒரு சைடில் எழுதி போட்டு பெருக்கி போட்டு போகலாம். வகுத்தலும் வர்க்க மூலமும் இருக்குது. சரி, நாங்கள் இதை மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி நாங்கள் சுருக்க போகிறோம்னா முதல்ல மடக்கியை உள்ளே கொண்டு வரணும். மடக்கியை உள்ளே கொண்டு வர்றதுக்கு நீ என்ன செய்யணும், சமன்பாட்டின் இருபுறமும் மடக்கி எடுக்கணும். சமன்பாட்டின் இருபுறமும் இந்த பக்கமும் நீ மடக்கி எடுக்கணும், அந்த பக்கமும் மடக்கி எடுக்கணும். நான் கொஞ்சம் சோம்பேறித்தனமான வேலை பார்க்குறேன். இருபுறமும் இந்த பக்கம் மடக்கி எடுத்துனா லாக் ஏ என்று வரும், இந்த பக்கம் மடக்கி எடுத்தால் லாக் அந்த கோவை வரும். இந்த வரி சில புள்ளிகள் எழுதுறையில் இந்த வரி எழுதினாத்தானேடா சரி, இந்த வரிக்கு புள்ளியும் இல்லைத்தான், இந்த வரி எழுதினாத்தானேடா உனக்கு அது அடுத்தடுத்த கட்டமும் சரியாக போகும். மடக்கை விதி என்ன சொல்லுதுன்னா, நீ கஷ்டப்பட்டு பெருக்கி போட்டுலாம் மடக்க காண தேவையில்லை. தனித்தனி மடக்கை பெருமானங்கள் பெருக்கப்படுறேன்டா கூட்டு கழி வகுக்குதண்டா அதுவிட்ட ம மடக்கை பெருமானத்தை கழிச்சாலே வரும் அப்படின்னு சொல்லுது. லாக் வர்க்க மூலம் மூன்று தசன் சாரி என்ன வர்க்க மூலத்துக்குள்ள முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று சக பெருக்கிறாள் லாக் ரெண்டு தசம் மூன்று அஞ்சு சய லாக் பன்னெண்டு தசம் மூன்று. இப்போ வர்க்க மூலம்ன்றது வர்க்க மூல மூலக்குறி குறியீடோடு இருந்தால் சரி வராது. வர்க்க மூலத்துக்கு என்ன ஒரு அர்த்தம் இருக்கு, அவரை நாங்கள் பின்னச்சுட்டியாக போடலாம். ஸோ வர்க்க மூலம்ன்றதை நாங்கள் பின்னச்சுட்டியாக போட்டே ஆகணும். முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று முழுவதின் அரையாம்பலு, அந்த அரை முன்னுக்கு போகும். பெருக்கி போட்டு வலு எடுத்து பெருக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் மடக்கியை கண்டு சாரி வலு எடுத்து மடக்கை காண வேண்டிய சந்தர்ப்பத்தில் மடக்கியை கண்டு வலுவால பெருக்கலாம். ஸோ அரை முன்னுக்கு வந்துடும். அரை லோக் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று சக லோக் ரெண்டு தசம் மூன்று அஞ்சு சய லோக் பன்னெண்டு தசம். ரைட், மடக்கை காண்ற இடத்துக்கு வந்துட்டோம். மடக்கை பெருமானம்ன்றது ரெண்டு பகுதிகளை கொண்ட இடம். முன்னுக்கு ஒரு சிறப்பியல்பு என்ற ஒரு பகுதி, முன்னுக்கு நான் தசத்துக்கு முன்னால் இருக்க முழுவன் பகுதி, பின்னுக்கு இருக்கிற பகுதியை தசம கூடுன்னு சொல்கிறோம். தசம கூடுதான் என்ற மடக்கேட்டவனிலேருந்து வர்றது. சிறப்பியல்பு நாங்கள் தான் போடுறது. விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும் போது பத்தின் எத்தனையாம் பலு என்று வருமோ அதுதான் சிறப்பியல்பு. விஞ்ஞான முறை குறியீடுன்றது ஒரு நியம நியம எண்ணுன்றது என்னன்னா பூஜ்ஜியம் அல்லாத ஒரு இலக்கம் தசத்துக்கு முன்னுக்கு இருக்கணும், பூஜ்ஜியம் இருக்கப்படாது. பூஜ்ஜியம் அல்லாத ஒன்றுக்கும் பத்துக்கும் இடைப்பட்ட எண். இப்போ நான் இந்த ஒரு நியம எண்ணா யோசிச்சிருந்தா தசம் மூன்றுக்கு பின்னால் இருந்திருக்கணும். இது ஒரு முழு எண், முழு எண்ணுக்கு தசம் எங்கே இருக்கு? கடைசியில இருக்கு. ஸோ இருக்க வேண்டிய இடத்தை விட தசம் எத்தனை தானம் பின்னுக்கு இருக்கோ அதுதான் அந்த நம்பர் தான். பத்தின் ரெண்டாம் வேலை ரெண்டு பேரும் அந்த ரெண்டு தான் சிறப்பியல்பாக இருக்கும். இந்த அரை அரைக்கெல்லாம் மடக்க காண்றில்லை, அரை அரை தான் தர. இது இந்த மடக்கை பெருமானம் போடப்படும் லோக்கண்ட சொல் இனி வராது. ரெண்டு தசம் தசம கூடு இங்கே இருக்க இலக்கங்கள் தான் தீர்மானிக்கும். முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து அப்படிதான் மடக்கேட்டவனர் டிசைன் பண்ணியிருக்கு. முப்பத்தி நாலு ஒன்றுல தசம கூடு இருக்கு முந்நூற்றி நாற்பத்தொன்று. இந்த முப்ப முதல் ரெண்டு இலக்கத்தை எங்கே தொடரணும்? முப்பத்தி நாலு இந்த இருக்கு வந்துட்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஒன்று எதையா இருக்க வேண்டாம், அடுத்த வராரு. ஏன் சார் அதில் ஒன்று அது முப்பத்தி நாலு பூஜ்ஜியம் வேணும் மேலே போய் பார். முப்பத்தி நாலு ஒன்று இந்த மடக்கை பெருமானம் எனக்கு தசம கூடு ஐம்பத்தி மூன்று இருபத்தி எட்டு. கவனம், இதில் கொஞ்சம் பிழைக்க வலிக்கிட்டானா பிழைக்க வலிக்கணும். ஐம்பத்தி மூன்று இருபத்தி எட்டு சக. இது இந்த த சிறப்பியல்பு இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருந்தால் சிறப்பியல்பு இல்லை, பூஜ்ஜியம். தசமக்கு கூடு மூன்று இலக்கம், மூன்று இலக்கத்தில் முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்த்தா இருபத்தி மூன்று அஞ்சில் தசம கூடு இருக்க போதும். இருபத்தி மூன்று அஞ்சு, இந்த இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றில் அஞ்சில் தசம கூடு முப்பத்தேழு பதினொன்று. இப்படியா பார். ஓ இருபத்தி மூணு அஞ்சில் தசம கூடு முப்பத்தி ஏழு பதினொன்று, முப்பத்தி ஏழு பதினொன்று. சய இது இருக்க வேண்டிய இடத்தை விட தசம் ஒரு தானம் பின்னுக்கு இருக்கிறதால சிறப்பியல்பு உண்டு. தசமக்கூடு மூன்று இலக்கம் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்த்தா பதிமூன்று மூன்றுல இருக்கு. பதிமூன்று சாரி பதிமூன்று மூன்றுல பன்னெண்டு மூன்று என்ன பன்னெண்டு மூன்றுல இருக்கு. பன்னெண்டு மூன்றுல அது இந்த தசமக்கூடு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஒன்பது தொண்ணூத்தொன்பது பூஜ்ஜியம் எட்டு தொண்ணூற்றி ஒன்பது. இதில் எது ஃபர்ஸ்ட் செய்யணும்? பெரு பெருக்கல். இப்போ நாங்கள் எதை செய்ய போகிறோம்? பெருக்கலை செய்ய போகிறோம். பெருக்கல்ன்றது அரையால பெருக்கணும். அரையால பெருக்கிறது வெட்டித்தான் செய்யலாம். இல்லைன்னா என்ன செய்யலாம்டா, நாங்கள் ரெண்டால வகுக்கலாம். அரையால பெருக்கிறது, அதாவது பத்தின் அரைவாசி என்று சொல்றதும் சரி, பத்தை ரெண்டால வகுத்தா வர்ற விடையும் சரி, ஒன்று தான். ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ரெண்டு தசம் அஞ்சு மூன்று ரெண்டு எட்டு மடக்கை பெருமானத்தை அப்புறம் ரெண்டை விட்டுட்டு வரையில ரெண்டால வகுக்க போகிறோம். இதில் ஒரு முறை ரெண்டு கழிச்சா பூஜ்ஜியம் தசம் தாண்டிக தசம் அஞ்சில் வந்து நாலு நாலு இருக்குது ரெண்டு முறை, நாலு கழிச்சா ஒன்று பதிமூன்றில் ஆறு முறை, பன்னெண்டு கழிச்சா ஒன்று திரும்ப பன்னெண்டில் ஆறு முறை, பன்னெண்டு கழிச்சா பூஜ்ஜியம், இவ்வளோ தூரம் என்ன கருத்து எட்டில் நாலு முறை. நமக்கு இந்த அளவுக்கு பதிலாக வரப்போகிறது ஒன்று தசம் ரெண்டு இருபத்தாறு அறுபத்தி நாலு ரெண்டு வரப்போகுது. இங்கே பூஜ்ஜியம் தசம் முப்பத்தேழு பதினொன்று ஒன்று தசம் பூஜ்ஜியம் எட்டு தொண்ணூற்றி ஒன்பது. கூட்டி கழிச்சு விட்டா சரி. அப்படி ஓடலவா முன்னுக்கு திசை கொண்ட எண் சேர்த்தல் அது இதெல்லாம் வேணாம். ஏன்னா இதில் திசை கொண்ட எண்ணுன்னு சொல்லிடலாம், இது வித்தியாசமான எண்களும் வரும். ஸோ ஓடர்லவா ஒன்று தசம் இருபத்தி ஆறு அறுபத்தி நாலு பூஜ்ஜியம் தசம் முப்பத்தி ஏழு பதினொன்றை முதல்ல கூட்டுவோம். கூட்டினா அஞ்சு ஏழு பதிமூணு மூட்டை போட்டு ஒரு மிச்சம் ஆறு ஒன்று. ரைட். இப்போ இதிலேருந்து ஒன்று தசம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஒன்பதை நாங்கள் கழிப்போம். அஞ்சுலேருந்து ஒன்பது போகாது, கடன் எடுத்தால் பதினஞ்சு, பதினஞ்சுலேருந்து ஒன்பது போனால் ஆறு, கடன் கொடுத்ததால் ஆறு இருக்கும், ஆறுலேருந்து ஒன்பது போகாது, கடன் எடுத்தால் பதினாறு, பதினாறுலேருந்து ஒன்பது போனால் ஏழு, இங்கே கடன் கொடுத்தா ரெண்டு, ரெண்டுலேருந்து எட்டு போகாது, கடன் எடுத்தால் பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து எட்டு போனால் நாலு, இது கடன் கொடுத்ததால் அஞ்சு, அஞ்சுலேருந்து பூஜ்ஜியம் போனால் அஞ்சு, இங்கே பூஜ்ஜியம். ஸோ எங்களுக்கு நல்ல காலம் பாரில் வரையில் வந்தாலும் பிரச்சனை இல்லை. பூஜ்ஜியம் தசம் ஐம்பத்தி நாலு எழுபத்தி ஆறுன்னு வரும். இது யாருடைய மடக்கை பெருமானம்? ஏயினுடைய மடக்கை பெருமானம் தான் கண்டிருக்க முடியும். அந்த ஏ இந்த பெருமானம் காணில் ஏயை தான் கண்டிருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் இந்த குறித்த ஏயை காணணும்னா என்ன செய்வோம்டா, மடக்கிய அங்கால அனுப்புவோம். லோக் அங்கால போனால் முரண் மடக்கி என்று போகும், ஆன்டிலோக். அதெல்லாம் நாங்கள் போடாமல் இது யாருடைய மடக்கை, இது எந்த எண்ணுடைய மடக்கை என்று காணப்போகிறோம். அதுக்கு இந்த தசமக்கூடு எந்த இலக்கங்களுக்குரியது? மடக்கை அட்டவணை தர்ற தசமக்கூடு தானே. ஐம்பத்தி நாலு எழுபத்தாறு மடக்கை அட்டவணைக்குள்ள தரும். சும்மா ஈஸி. ஐம்பத்தி நாலு எழுபத்தாறு ஐம்பத்தி நாலு எழுபத்தாறு ஐம்பத்தி நாலு எழுபத்தாறு இல்லை எழுபத்தி எட்டு தாண்டி தான் இருக்கு. ஸோ முன்னுக்கு இருக்கிறத தான் எடுத்துக்காணும். ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சை தான் நாங்கள் எடுத்தாகணும். எங்கே இருக்கு? முதல் ரெண்டு இலக்கம் மூன்று அஞ்சு, அடுத்த இலக்கம் ரெண்டு, ரெண்டா பேர் ரெண்டு. சரி, எனக்கு என்ன எத்தனை வேணும்? எனக்கு ஐம்பத்தாறு நாங்கள் தேடி வந்தது எழுபத்தி ஆறு, இங்கால அஞ்சு அங்கால ஆறு பதினொன்று தேவை. இந்த ரோல் அப்படியே போய் பதினொன்றை இடை வித்தியாசமாக தரக்கூடிய கடைசி இலக்கம் என்னென்று பேர் அது கடைசியாக இருக்கிற ஒன்பது. ஸோ எனக்கு எந்த இலக்கம் இந்த தசம கூட தரும்? கிட்டத்தட்ட இல்லை, துல்லியமாகவே தருது. முப்பத்தஞ்சு ரெண்டு ஒன்பது, மூன்று அஞ்சு ரெண்டு ஒன்பது. அது முப்பத்தஞ்சு ரெண்டு ஒன்பதும் இல்லை, மூன்று அஞ்சு முப்பத்தஞ்சு ரெண்டு இலக்கம், முதல் ரெண்டு இலக்கம் இங்கே தானே தரும். முப்பத்தஞ்சு ரெண்டு ஒன்பது என்ற இலக்கம் இந்த தசம கூட தரும். சிறப்பியல்பு பூஜ்ஜியமாக இருக்கணும்டா தசம் இருந்திருக்க வேண்டிய இடம் இருக்க வேண்டிய இடமா இருந்திருக்கணும். ஸோ மூன்று தசம் அஞ்சு ரெண்டு ஒன்பதுக்கு மடக்கை கண்டிருந்தாலும் பூஜ்ஜியம் தசம் அஞ்சு நாலு ஏழு ஆறு தான் வரும். ஏனுடைய மடக்கை பெருமானம் அதான் வருது. ஆகவே இதிலிருந்து நான் சொல்ல போகிற முடிவு ஏ சமன் மூன்று தசம் அஞ்சு ரெண்டு ஒன்பது. ஆனால் கேள்வி சில நேரம் கிட்டிய முதலாம் தசமதானத்துக்கு தாங்க ஒன்றும் இருக்கலாம், கிட்டிய ரெண்டாம் தசமதானத்துக்கு தாங்க ஒன்றும் இருக்கலாம், இருக்கு ரைட்டா. கிட்டிய முதலாம் தசமதானத்துக்கு காண்கு. கிட்டிய முதலாம் தசமதானத்துக்கு தானணும்டா அடுத்த இலக்கம் தான் தீர்மானிக்கும். அடுத்த இலக்கம் ரெண்டா இருக்கிறதால இந்த கிட்டிய முதலாம் தசமதான பெருமானம் மாற்றம் பெற போறதில்ல, இது நீங்க போதும் மூன்று தசம் அஞ்சு. ஒரு புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள். அதுக்கு நாங்கள் கனளவு கொள்ளளவுக்கு ஒரு அஞ்சு மார்க்ஸும் இங்கே அஞ்சு மார்க்ஸுமா பிரிக்கிறேன். அஞ்சு இந்த எது கோலத்திந்த சூத்திரத்தில் பிரதிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதே மாதிரி அரியத்திந்த சூத்திரத்தில் பிரதிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ். சரிதானே? இதை சுருக்கி கிறுக்கி வெட்டி கிட்டி இந்த வரியோடு சேர்த்து இதை சமர்ப்பிச்சிருக்கணும். கட்டாயம் மேலே இருக்க வரி வேணும். இந்த வரியோடு சேர்த்து இதை சமர்ப்பிச்சிருந்தா ஒரு மார்க்ஸ் தான் கொடுக்கலாம், ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கலாம், அவ்வளோதான். அது நாலு மார்க்ஸுக்குரிய கேள்வியாக அமைஞ்சிட்டு. ரைட், ரோமன் இலக்கம் ரெண்டுக்கு வருவோம் பிள்ளைகள். அதை பி பார்ட்டாக இருக்கும். ரோமன் இலக்கம் ரெண்டு, நீங்கள் மடக்கை விதியை பயன்படுத்தி இந்த லைன் எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். ரைட்டானே? அந்த இந்த லைன் இல்லை, உண்மையாக சொன்னால் அடுத்த லைனுக்கு தான் அந்த புள்ளி வரும். இந்த லைன் எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். இதில் மூன்று பேர்ட்ட மடக்கை பெருமானம் காண வேண்டியிருக்கு. அதில் ரெண்டு பேர்ட்ட சரியாக இருந்தாலே போதும். மூன்றும் சரியாக இருந்தாலும் ரெண்டு மார்க்ஸ் தான், ரெண்டு சரியாக இருந்தாலும் ரெண்டு மார்க்ஸ் தான். சரிதானே? ஒன்று சரியாக இருந்தால் ஒரு மார்க்ஸ், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ், மேக்சிமம் ரெண்டு மார்க்ஸ் தான். மூன்று சரியாக இருந்த கூறம் மூன்று மார்க்ஸ் கொடுக்க இயலாது. சுருக்கி கிறுக்கி அந்த மடக்கை வந்து இந்த பெருமானத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அது இந்த முரண் மடக்கை கண்டு அந்த விடை, பிறகு அதை மட்டம் தட்டி குறித்த விடைக்கு கொண்டு போகிறதுக்கு அண்ணன் முதலாம் அன்னளவாக்க பெருமானம், சாரி முதலாம் தசமதானத்துக்கு தான் கேட்டது. ஸோ அதுக்கு ரெண்டு மார்க்ஸ். ஆக மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனைன்றதை பதிவிடுவோம்.